வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 1 BHK old ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச Location Coimbatore Airport பேக் சைடில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 1.75 சென்ட்டில் அமைஞ்சிருக்குங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 550 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி 20 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 47 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.